வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிறந்திருக்கும் விசுவாசுவ வருடம் உங்கள் ராசிக்கு எவ்வாறான பலன்கள் இவ்வாண்டு அமைப்போகிறது என்பதை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, எல்லாம் வல்லமையும் பொருந்திய சகல ஆற்றல்களையும் தரக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இப்போது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டங்கள் ஆரம்பம். எனவே மனதைரியத்தை இழக்காதே தைரியத்துடன் செயலாற்றுங்கள். துணைக்கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் தடைகள் விலகி வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். எடுக்கின்ற முடிவுகளில் அவதானமும் பொறுமையும் அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவுகள் எடுங்கள். இவ்வாண்டை பொறுத்தவரையில் பொறுமையும் நிதானமும் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலவிதமான வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பண விடயத்தில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. எனினும் கவலையை விடுத்து பொறுமையும் நிதானமும் இறை வழிபாட்டும் இருந்தால் இவ்வாண்டு உங்களுக்கு சகல தடைகளையும் அகற்றி வெற்றி நடை போடக்கூடிய சூழல் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இடபராசி நேயர்களே, இவ்வாண்டு உங்களை பொறுத்தவரையில் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சனி பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதுநாள் வரை நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு விடுதலை நிச்சயம். தொழில் ரீதியில் மாற்றங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை, கடன்கள் மெதுமெதுவாக குறைந்து மனநிம்மதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். திடீர் வெளிநாட்டு பயணங்கள், திடீர் முதலீடுகள், தொழிலில் மாற்றம், இவ்வாறு பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். திருமணமாகாதவர்களுக்கு திடீர் திருமணம் நடப்பதற்கான சூழலும் தென்படுகிறது. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். நிதானத்துடனும் பொறுமையுடனும் அவசர முடிவுகள் எடுக்காமல் செயலாற்றுவீர்களானால் இவ்வாண்டு உங்களை பொறுத்தவரையில ஒரு பொற்காலம் என்பதே பொருந்தும். எனவே தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் இருப்பதால் தைரியமாக முயற்சியில் ஈடுபடுங்கள். தடைகள் விலகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதில் நிம்மதி பெருமூச்சு விடலாம். தைரியமாக செயலாற்றுங்கள். மிதுனராசி நேயர்களே, இவ்வருடம் உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானம் என்பதால் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வாக்கு வார்த்தைகளில் கவனம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் பொறுமை அவசியம். பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எதிர்பார்த்த உதவிகள் தடைப்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. கணவன் மனைவி இடையே கருத்து முரண்பாடுகள், பிரிவுகள், உறவுகளுக்கிடையே மன சஞ்சலங்கள், நண்பர்களுக்கிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே விட்டு கொடுப்புடன் விவேகத்துடன் செயலாற்றுவீர்களானால் இவ்வாண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். சனி சோஸ்திரங்கள் படியுங்கள். இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள். தைரியத்தை கைவிடாதீர்கள். இரவு பயணத்தை தவிர்த்து விடுங்கள். உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பொறுமையும் நிதானமும் இருந்தால் நிச்சயமாக இவ்வருடம் உங்களுக்கு பல நன்மைகள் தரக்கூடிய நல்ல வருடமாக அமையும். கடகராசி நேயர்களே, சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். திட்டங்கள் போட்டு வெற்றி அடைவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் பணவிடயத்தில் அவதானம் தேவை. அதிக முயற்சி இருந்தாலே வெற்றி தரும். தந்தை வழியில் வீண் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் தெளிவான முடிவுகள் இல்லாததால் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே அதிர்ஷ்டம் கிட்டினாலும் அனுபவிப்பதற்கான சூழல் குறைவாகவே தென்படுகிறது. பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். சகோதர வழியில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். அயலவருடன் பொறுமை காப்பதால் தடைகள் விலகும். சட்ட சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவதானம் தேவை. வண்டி வாகனில் செல்லும் போது பொறுமையாக செயல்படுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இவ்வருடம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய நல்ல வருடமாக அமையும். சிம்மராசி நேயர்களே, சனி பகவான் உங்களுக்கு அட்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். எனினும் கவலைப்படாதீர்கள். வருங்காலத்தில் குரு பகவானின் உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுபவர்கள் அவதானம் தேவை. வண்டிகளில் அதிவேகமாக செல்வதை தவிர்த்து விடுவது நன்மை பயக்கும். இரவு பயணங்களாலும் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். வாக்குவாதங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பங்கு வியாபாரங்கள் செய்பவர்கள் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் கருத்து முரண்பாடுகளால் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. சமுதாயத்தில் வீண் கெட்ட பெயர்கள் எடுப்பதற்கான சூழலும் அமைகிறது. எனவே அவதானமும் பொறுமையும் அவசியம். விட்டுக் கொடுப்பும் இறை வழிபாடும் இருந்தால் இவ்வாண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நல்ல ஆண்டாக அமையும். கன்னிராசி நேயர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இது கண்ட சனி காலகட்டம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மனதைரியம் தேவை. அதிக முயற்சியும் உழைப்பும் இருந்தாலே வெற்றி அடையலாம். பிறரை நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்காதீர்கள். உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள், மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தென்படுகிறது. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். சுப காரியங்களை தள்ளி போடுவது நன்மை பயக்கும். பண விடயத்தில் அதிக கவனம் தேவை. சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தூரத்து பிரயாணங்களால் வீண் பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பெரியோர்களிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் பொறுமையை கையாளுங்கள். இறை வழிபாட்டால் தடைகள் விலகி நிம்மதியான சூழல் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எதிர்காலத்தில் குரு பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு வரப்போகிறார். இனி என்ன அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. பல விதத்திலும் நன்மைகள் நடைபெறும். இது நாள் வரை உங்களை பற்றி தாழ்வாக எடை போட்டவர்கள் உங்களை ஆச்சரியமாக பார்க்கும் சூழல் உருவாகும். உங்களின் தனித்திறமைகள் வெளிப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வரவுகள் கிட்டும். பண விடயத்தில் கவலைப்பட வேண்டிய சூழல் இல்லை. தேவைக்கு ஏற்றால் போல் தக்க சமயத்தில் பண உதவிகளும் உங்களை வந்தடையும். திடீர் திருமணம் நடப்பதற்கான சூழலும் தென்படுகிறது. குடும்பத்தில் புதிய உறவுகள் உருவாகும். வெளிநாட்டு பயணங்கள், வாழ்க்கையின் மகிழ்ச்சியான சூழல்கள், புனித யாத்திரைகள் இது போன்ற நிகழ்வுகளையும் உணர்வீர்கள். இவ்வாண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். இவ்வாண்டு உங்களுக்குரியது. இவ்வாண்டை நல்ல முறையில் பயன்படுத்தினால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிட்டும். விருச்சிக ராசி நேயர்களே, சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ஆட்சி செய்கிறார். ரெண்டரை வருடங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பார். வரும் காலகட்டத்தில் குரு பகவான் அட்டமஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் பொறுமை, நிதானம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவசர முடிவுகளால் நல்ல வாய்ப்பை, நட்பை இழந்து விடுவீர்கள். ஆரோக்கியமான சூழல்கள் தென்பட்டாலும் பிறர் தலையீடுகளால் வீண் பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே தென்படுகிறது. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். தொழில் மாற்றங்களை எதிர்பார்க்காதீர்கள். பொறுமை, நிதானம் அவசியம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே குடும்ப விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நட்பிடத்தை விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். தூரடத்து செய்தி ஓரளவுக்கு ஆறுதலை தந்தாலும் பெரிய நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. எனவே சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து தைரியமாக செயலாற்றுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாம் இவ்வாண்டில் சிறப்பாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு அதார்த்தம சனி நடப்பதால் அவதானம் தேவை. எனினும் கவலைப்படாதீர்கள். இன்னும் சொற்ப காலத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து எல்லா வல்ல சௌபாக்கிலும் தர காத்திருக்கிறார். எனவே இரட்டிப்பு மகிழ்ச்சி கிட்டக்கூடிய சூழல் தென்படுகிறது. அவதானம் தேவை. பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். வண்டி வாகனங்கள் செல்லும் போது அவதானம் தேவை. தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். இடமாற்றங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சில நேரங்கள் சிரமப்பட வேண்டிய சூழல் உருவாகும். எனினும் தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் உங்களுக்கு வெற்றிகள் அமையும். எனவே வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். பொறுமை அவசியம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனால் இவ்வாண்டு உங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக அமைய வாழ்த்துகிறேன். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பகவான் சாதகமாக அமைந்திருக்கிறார். மூணாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இது நாள் வரை ஏழரை சனி பாதிப்பிலிருந்து விடுபட்டு மன நிம்மதியுடன் வாழக்கூடிய சூழல் உருவாகிறது. பெருமூச்சை விட்டு நிம்மதி அடையலாம். எனினும் குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் அமரப்போகிறார். அவதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுப்பதில் நிதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்படுவதற்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றி தரக்கூடிய சூழல் தென்படுகிறது. திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். புதிய நபர்களுடன் உறவாடுவதால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை உணருங்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடனும் நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இவ்வாண்டு உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதிற்கு உற்சாகம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். தைரியத்தை கைவிடாது இறை வழிபாட்டுடன் செயலாற்றுங்கள். நிச்சயமாக இந்த விசுவாசுவ வருடம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல வருடமாக அமையும். கும்பராசி நேயர்களே, ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் செயலாற்றப் போகிறீர்கள். சனி பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இன்னும் இரண்டே இன்னும் இரண்டரை வருடங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பார். எனவே பொறுமை நிதானம் அவசியம். எனினும் வருங்காலத்தில் குரு பகவானால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. கவலையை விடுத்து காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றலாம். கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் எப்படியும் நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். பெரிய முதலீடுகளின் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயலாற்றுங்கள். வண்டி வாகனம் வாங்கும் போது அவதானம் தேவை. பெரியோர் உதவியால் தக்க சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். தைரியமாக செயலாற்றுங்கள். இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இவ்வாண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மிக சிறந்த ஆண்டாக அமையும். மீனராசி நேயர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். உங்களுக்கு சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அது மட்டுமின்றி வருங்காலத்தில் குரு பகவானும் நாலாம் இடத்தில் வரப்போகிறார். பொதுவாக இக்கிரகங்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எனவே அவதானம் தேவை. சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். பெரிய பெரிய திட்டங்கள் போடாதீர்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்று எண்ணி உங்கள் முயற்சிகளை கைவிடாது தொடர்ந்து செயல்பாட்டில் ஈடுபடுங்கள். பிறரை நம்பாதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். இவ்வாறு நீங்கள் செயலாற்றீர்களானால் இவ்வாண்டு நீங்கள் நினைத்த காரியத்தை நிச்சயம் நிறைவேற்றலாம். தடைகள் விலகும். அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் தேவை. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழலும் தென்படுகிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழலும் அமைகிறது. எனவே பொறுமை அவசியம். நிதானமும் பொறுமையும் தெளிவும் இருந்தால் இவ்வாண்டு நீங்கள் பலவிதமான நன்மைகளை அடைவீர்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். நிச்சயமாக இறைவன் அருளால் இவ்வாண்டு உங்களுக்கு எல்லா சுபபலங்களும் அமைய வாழ்த்துகிறேன்.